ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சக ராசி காதலில் வெற்றி உறுதி. பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு காதல் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒருத்தவங்களை விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்க மேலே உயிருக்கும் மேல் உயிராக இருப்பாங்க. ஆனால் அதை வெளிக்காட்டிக்க ரொம்ப கூச்சப்படுவாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இவங்க அந்த காதலை வெளிப்படுத்துறதுல ரொம்ப தயக்கம், கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒருத்தவங்கள உயிருக்கு உயிராக நேசிப்பாங்க. அவங்களுடைய கேரக்டர் இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அந்தளவுக்கு உண்மையாக இருப்பாங்க. அந்தளவுக்கு காதலுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு நிச்சயமாக வந்து இவர்களுக்கு காதல் கைகூடும். காதல் வயப்படுறது நிச்சயமாக நல்லது ஒரு திருமணத்தில் அமையும். நீண்ட நாளாக காதலிச்சுட்ருக்காங்க, வீட்டில் கேட்டு சம்மதம் வாங்கலை, இப்போ வீட்டில் சொல்லி சம்மதம் வாங்கலாம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் குரு பயிற்சி ஆகுது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசிக்கு செல்லும் அந்த காலகட்டம் இந்த ஆண்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக ஐந்தாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்றதுனால அப்போது காதல் திருமணம் கைகூடும். நல்ல விதத்தில் காதல் திருமணம் அரங்கேறும். இவர்களுடைய காதலில் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா அதீத அன்பு செலுத்தக்கூடிய இவர்கள் அந்த காதலை சரியாக செல அதை சொல்ல வேண்டிய நேரத்துக்கு சொல்ல மாட்டாங்க. அதனாலவே சிலர் காதல் தோல்வி அடைவாங்க. அதன் மூலமாக வந்து இவர்கள் காதல் வயப்படுறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். காதலில் வெற்றி பெறுவதும் இருக்கும். மற்றபடி வந்து விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் முன்கோவங்க தான், முரட்டு குணம் கொண்டவர்கள் தான். ஆனால் காதல் சார்ந்த விஷயங்கள் அதீத அன்பு, கூச்ச சுபாவம் இருக்கிறதுனால அந்த அன்பு சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தெரியாது. மற்றபடி வந்து இவங்க காதலிக்கிறவங்க அவங்க வந்து இவங்கக்கிட்ட காதலை சொல்லணுன்றதை தான் விரும்புவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இவங்க வந்து கொஞ்சம் அந்த பந்தா பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் வெகு பண்ணுறது, வெகு காட்டுறது. அதாவது பிடிச்சிருந்தாலும் இவங்க மொதல் போயிட்டு காதலை சொல்ல விருப்பம் இருக்காது. எதிர் தரப்பினர் வந்து இவங்கக்கிட்ட காதல் சொல்லணுன்ற ஒரு எண்ணம் மிகுதியாக இருக்கும். ஆனால் காதலுக்கு ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவர்கள் தான். அதனால் ரொம்ப நல்லவர்கள். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு காதலில் வெற்றி நிச்சயமாக இந்த ஆண்டில் உண்டு. காதல் வயப்படுறது, காதல் திருமணம் விலை செல்லும், காதல் திருமணமும் நடக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாகவே இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொதுவாக விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கை துணையாக அமையிறவங்க கொடுத்து வச்சவங்க தான். அதே மாதிரி காதலிச்சு திருமணம் அமையுதுன்னா அதாவது இவங்க ரொம்ப உண்மையாக இருப்பாங்க, அவ்வளோதான். எப்போவுமே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஆண் பெண் இருபாலாருமே ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க. அவ்வளோவா பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படி பொய் சொல்லிட்டாலும் அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. புரியுதுங்களா? எப்போவுமே உண்மையை பேசியே மாட்டிக்கொள்ளக்கூடிய வெகுளியான ஒருத்தவர்கள் தான். அதனால் இவங்களை நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஆனால் கோவம் ரொம்ப அதிகம் வருங்க.
பொய் சொன்னீங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. சில விஷயங்கள்ல அவங்களுக்கு கோவம் வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து அந்த நேரத்தில் அதை அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்கணும் விருச்சக ராசியை காதலிக்கிறவங்க, புரியுதுங்களா? மற்றபடி வந்து விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப தங்கமானவங்க தான். கோவப்படுவாங்க, ரொம்ப அன்பு காட்டுவாங்க, அளவு கடந்த அன்பு. தான் நம்பியவர்களுக்காக எதை செய்யவும் தயங்க மாட்டார்கள். அந்த மாதிரியான அன்புக்குரியவர்கள். அது உங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைக்கிறாங்க, இல்லை நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கோவக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப குணமுள்ளவர்களாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, பொய் பொய்க்கு இருக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு காதலராக தான் உங்களுக்கு காதலியாக தான் கிடைப்பாங்க. அதனால் விருச்சக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காதலில் வெற்றி உறுதியாக உண்டு, காதல் திருமணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில்.